ஐபிஎல்லுடைய பத்தொன்பதாவது சீசனுக்கான மினி ஏலம் வர டிசம்பர் பதினாறாம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்துல நடைபெற உள்ளது. இதுல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நான்கு இடங்களுக்கு வீரர்களை வாங்க வேண்டிய கட்டாயத்திலுமே இருக்காங்க. மிடில் வரிசையில் ஆடக்கூடிய ஒரு பேட்டர் தேவை, அதாவது குறிப்பாக நாலாவது இடத்துல ஆடக்கூடிய ஒரு ஸ்பின் தெரிந்த பேட்டர் தேவை. அடுத்து வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் இடத்திற்கு முழு நேர ஸ்பின்னருக்கும் வீரர்கள் தேவைப்படுறாங்க. மதிஷா பத்திரேனாவை வெளியேற்றி விட்டாலுமே கேமரூன் கிரீனை வாங்க சிஎஸ்கேவிடம் கே கே ஆர் அணிக்கும் சமமான பணம் இல்லை அப்படின்றதுனால மீண்டும் பத்திரேனாவை வாங்கவே அதிக வாய்ப்பு இருக்கா. இதுல நாலாவது இடத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி யாரை வாங்கும் அப்படின்றது குறித்து தகவல் வெளியாக இருக்கு. அந்த இடத்திற்கு கிளென் மேக்ஸ்வெல் மற்றும் லியாம் லிவிங்ஸ்டன் ஆகிய ரெண்டு பேரை குறி வச்சிருக்காங்களா. இறுதியில லியாம் லிவிங்ஸ்டனை வாங்க முடிவு பண்ணிருக்காங்க. கிளென் மேக்ஸ்வெலுக்கு முப்பத்தி ஏழு வயதாகுது. இன்னமுமே அவரால் சென்னை சேப்பாக்கத்துல ஸ்பின்னர்களை அபாரமாக அட்டாக் செய்ய முடியும். மேலும் நான்கு ஓவர்களையுமே வீச முடியும். ஃபீல்டிங்கிலுமே மிக முக்கியமான வீரராக இருக்காரு. ஆனால் அதிக வயதாகிவிட்டது அப்படின்றதுனால மேக்ஸ்வெல்லை வாங்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களா. சோ இப்படி இருக்க இன்னும் ரெண்டு வீரரை குறி வச்சிருக்காங்களாம். சோ ஆக்ஷன்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே நான்கு முக்கிய வீரர்களை வாங்கியே ஆக வேண்டிய கட்டாயத்திலுமே இருக்காங்க. சோ அதனால சிஎஸ்கே மட்டுமல்ல, சிஎஸ்கே ரசிகர்களுமே ஐபிஎல் ஆக்ஷனை எதிர்நோக்கி ஆவலுடன் காத்துட்டு இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.